என் சுபாஷ் பாலகிருஷ்ணனுடைய அன்பான வணக்கங்களும் வாழ்த்துக்களும். இன்று பன்னிரண்டு ராசிகளுக்கான பிரத்யேக பலன்களை விரிவாக பார்ப்போம். அனைத்து மேஷராசி அன்பர்களுக்கும் முக்கியமான செய்தி இன்னைக்கு என்ன அப்படின்னு சொன்னால், பொறுமையாக போகணும், ஜாகிரதையாக இருக்கணும். பண இழப்பு, மரியாதை இழப்பு இதையெல்லாம் ஏற்படக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்குது அப்படின்னாலும் கூட உங்களுடைய பொறுமை என்ன செய்யும் அப்படின்னா, எதிர்காலத்தில் நீங்கள் நினைத்து பார்க்க முடியாத வெற்றியை இதே விஷயத்தில் கொண்டு வரும். ரிஷபராசி என்பவர்களுக்கு பொருள், பொருளாதாரம், பணவரவு எல்லாமே மிகுதியாக இருக்கும். வியாபாரத்தில் மிகப்பெரிய முன்னேற்றம் காணப்படும். வேலை செய்யக்கூடிய இடத்துல மதிப்பும் மரியாதையும் கூடும். நீங்கள் நினைத்த காரியம் ஒன்று உங்களுக்கு ஏற்ற மாதிரியே நிறைவேறும். மிதுனராசி என்பவர்களுக்கு கோபம் அதிகமாக வரும். உங்களுடைய சொந்தக்காரங்க, பக்கத்தில் இருக்கக்கூடிய நெய்பர்ஸ்கிட்டேயோ இல்லை ஆஃபீஸ்லேயோ உங்களை கோபப்படுத்த முயற்சி பண்ணுவாங்க. நீங்கள் அந்த கோபத்தை தவிர்க்க வேண்டும். இந்த கோபம் மிகப்பெரிய இழப்பை ஏற்படுத்தும். இன்றைக்கி மட்டும் நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக இருந்தீங்கன்னா எதிர்காலத்தில் மிகப்பெரிய நன்மைகள் உங்களுக்காக காத்திருக்கு. கடகராசி என்பவர்களுக்கு உற்சாக மிகுதி ஏற்படும் நாள். நீங்கள் நினைத்த காரியங்கள் அப்படியே நிறைவேறக்கூடிய நாள். மனசுலையும் சரி, எதிர்கால வாழ்க்கையில் இருக்கக்கூடிய நம்பிக்கையும் சரி, பெரிய அளவில் சக்ஸஸ் ஆகும். கவலையே வேண்டாம். சிம்மராசி என்பவர்களுக்கு பாராட்டு மழை பொழியும். நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடத்துல மேலதிகாரியுடைய நன்மதிப்பை பெறுவீர்கள். வீட்லேயும் கூட மனைவி உங்களை பார்த்து பெருமைப்படுவாங்க. அதை மாதிரி அதிசயமான விஷயங்கள் தான் நடக்கும். கன்னிராசி என்பவர்களுக்கு இன்றைய நாள் பண வரவு அதிகரிக்கக்கூடிய நாள். எந்த நிலையிலும் சரி, எந்த வியாபாரத்திலும் சரி, பொருளாதார வரவு என்பது அதிகரிக்கக்கூடிய நாள். இந்த வரக்கூடிய பணத்தை அருமையாக சேமித்து வைக்க வேண்டியது உங்களுடைய பொறுப்பு. Tulam ராசி என்பவர்களுக்கு அன்பு, காதல், ஈவு, இரக்கம் இது எல்லாம் பெறக்கூடிய பாக்கியம். உங்களை பார்த்து உங்களுடைய சொந்தக்காரங்களோ இல்லை நண்பர்களோ யாராவது ஒருத்தர், நீ ஏன் இப்படி இருக்க, உனக்கு என்ன கவலை, அந்த கவலையை காது கொடுத்து கேட்கறதுக்கு உட்காருவாங்க. நீங்களும் கவலையெல்லாம் நம்பி சொல்லலாம், கவலையே வேண்டாம். விருச்சிகராசி என்பவர்களுக்கு மிகப்பெரிய அளவில் ஊக்கத்தையும் உற்சாகத்தையும் தரக்கூடிய நாள். தேர்வுகளில் வெற்றி பெறக்கூடிய யோகம், போட்டிகளில் வெற்றி பெறக்கூடிய யோகம். எந்த துயர் வந்தாலும் சோதனைகளை மடக்கி வென்று சாதனையாக்கக்கூடிய அருமையான நாள். Tanucu ராசி என்பவர்களுக்கு மகிழ்ச்சி வெள்ளம் பொங்கும். நினைத்த காரியங்கள் நிறைவேறும். எது கண்டும் பயப்பட வேண்டாம், தைரியமாக செயல்படலாம். நீங்கள் எண்ணியது எல்லாமே உங்களுக்கு ஜெயமாக மாறும். மகர ராசி என்பவர்களுக்கு உழைப்பே உயர்வு தரும் அப்படிங்கிற சொல்லிற்கேற்ப இன்னைக்கு நீங்கள் கடுமையான முயற்சிகளை மேற்கொள்வீர்கள். நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளில் கண்டிப்பாக உங்களுக்கு உறுதியாக வெற்றி என்பது உண்டு. பயப்பட வேண்டாம், எதை கண்டும் கலங்க வேண்டாம், வெற்றி உங்களுக்கே.
கும்பராசினியர்களுக்கு உற்சாக வெள்ளம் பொங்கக்கூடிய நாள். நீங்கள் நினைத்த காரியங்கள் நினைத்த மாதிரியே உங்களுக்கு ஜெயிக்கக்கூடிய நாள். கடவுள் துணை உங்களுக்கு இருக்கு. ஆண்டவன் துணையால் நீங்கள் நினைக்கக்கூடிய அத்துணை விஷயங்களிலும் மிகப்பெரிய அளவில் வெற்றி பெறக்கூடிய யோகம் வந்து சேரும். மீனராசி என்பவர்களுக்கு மனதிலும் சரி உடலிலும் சரி மிகப்பெரிய அளவில் அமைதியும், மனதில் மட்டுமில்லாமல் உடலிலும் சரி மிகப்பெரிய அளவில் ஆரோக்கியமும் தென்படக்கூடிய நாள். எதிர்காலத்தில் ஏதோ ஒரு விஷயம் நீங்கள் பிளான் பண்ணுறீங்க, அந்த விஷயத்தை இன்றைக்கி நீங்கள் தொடங்கலாம். தொடங்கும்போது உங்கள் முயற்சி கைகூடும். பன்னிரண்டு ராசிகளுக்கான பிரத்யேக பலன்களை விரிவாக பார்த்தோம். அத்துணை ராசிக்காரர்களுக்கும் எம்பெருமான் முருகப்பெருமான் சகல சௌபாகியங்களையும் தந்தருள் புரிவார் என்ற நம்பிக்கையுடன் உங்கள் அத்துணை பேரிடமிருந்து விடைபெறுவது உங்கள் subashbalakrishnan. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.